வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா ஐம்பது சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு palladam டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க இதுக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா pap மெயின் வாய்க்காலுங்க, இதை வாய்க்காலுங்க. வாய்க்காலுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தடம் இருக்குதுங்க. நீங்கள் இதில் பாலம் கட்டி உள்ளே வர அப்படின்னாலும் வந்துக்கலாங்க. கிழ கிழ ஓட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியாகவும் நீங்கள் உள்ளே வந்துக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூ தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு வந்து சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து சர்வீஸ் வந்துருங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைச்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பெரிய வெட்டியிலேருந்து கரெக்டாக இந்த பூமிக்குங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. periyapatti டு மானூர்பாளையம் பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் வர மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. சர்வீஸ் கூடிய சீக்கிரம் வந்துருங்க. ஏதாவது தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. பக்கத்துலேயே பாரு மக்காச்சோளம், தென்னந்தோப்பு ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க இது எல்லாமே. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஒரு பக்கம் வந்துங்க மெட்டல் ரோடுங்க, ஒரு பக்கம் வந்து வாய்க்கால் தடம் இருக்குதுங்க. வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க நாற்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு ஒன்று வந்துருங்க. போர்வெல்லோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. சர்வீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒரு வருஷத்துலேயே வந்து சர்வீஸ் வந்துடலாங்க. இப்போதைக்கு வந்து சர்வீஸ் கிடையாதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. எட்நூறு மீட்டர் வந்தால் போதுங்க பஸ் ரோட்லேருந்துங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா ஒரு ஏக்கரா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க.
ஏன்னா pap வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பூமிங்க. ஆனால் இந்த பூமிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. வாய்க்கால் வந்து கீழேங்க, காடு வந்து மேலே இருக்கிறனால வந்து இந்த பூமிக்கு வந்து வாய்க்கால் பாசனம் கிடையாதுங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. சுற்றியுமே வரும் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. மீதி காடு எல்லாமே வந்து pap வாய்க்கால் தண்ணி பாயுங்க இந்த ஏரியாலிங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஏதாவது வாங்கி நம்ம ஆட்டு பண்ணைக்கு மாட்டு பண்ணை இந்த மாதிரி போடுறதுக்குலாம் வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பெரிய வீட்டிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமியும் கூடங்க இது. சர்வீஸ் வந்து ஒரு வருஷத்துல பக்கம் வந்துருங்க. வேணும்னா போர் ஓட்டி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. மெட்டல் ரோடை காமிச்சிடுறாருங்க. காடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இதே உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த இது வரைக்கும் வரும் ரோடுங்க. காட்டோட எண்டு வரைக்கும் வருங்க ரோடு. ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க ரோடு பேஸ் மட்டுங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.